சுப்பிரமணியன் அப்படிங்கிற ஒரு சகோதரர் கேட்குறாங்க. உங்க நீண்ட கேள்வி ஒன்று. அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டேன், 4 வருஷம் ஆச்சு, 3 வருஷம் ஆச்சு. ஆனால் இஸ்லாத்தை ஏற்றுக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆகி 4 வருஷம் ஆச்சு. அதுக்கு பிறகு பார்த்தா என் மனைவி இன்னும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளலை. என்னுடைய வாழ்க்கை கொஞ்சம் சிக்கலாகவே போய்கிட்டு இருக்குது. இப்போ நான் வேறொரு பெண்ணை திருமணம் செஞ்சுக்கலாமா? அவங்களும் அவங்கள என்னை திருமணம் செஞ்சுக்கிற மன விருப்பத்தோடு தான் அவங்க இருக்கிறாங்க. அவங்க ஆல்ரெடி திருமணமாகி அவங்க கணவரை இழந்து இப்போ உட்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு பிள்ளைங்களும் இருக்குது. இப்போ நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாத ஒரு பெரிய குழப்ப நிலையில் இருக்கிறேன்ற மாதிரி கேட்குறாங்க. அதாவது இஸ்லாமிய சட்டப்படி குடும்ப வாழ்க்கை என்பது ஒரு முஸ்லீமோடு தான் நடைபெற வேண்டும். முஷ்ரிக்குகளோடு காபிர்களோடு நாம குடும்ப வாழ்க்கை தாம்பத்தியத்தில் ஈடுபட முடியாது. அது திருமண இஸ்லாத்தின் பார்வையில் அது செல்லத்தகுந்த திருமணமே கிடையாது. இதுதான் இஸ்லாம் சொல்லக்கூடிய செய்தி. வலா துன்கிஹுல் முஷ்ரிக்கீன ஹத்தா யூமினு. நீங்க வந்து அவங்க மூமினாக முஷ்ரிக்குகளை அவங்க மூமினாகிற வரைக்கும் கல்யாணம் முடிக்காதீங்க. இது குர்ஆன் சொல்லக்கூடிய சட்டம். அப்ப இதுல நடைமுறை சார்ந்த நிறைய சிக்கல்களும் பிரச்சனைகளும் இருக்கிற காரணத்தினால இது சம்பந்தமா நீங்க ஒரு தெளிவான முடிவெடுக்கணும்னு சொல்லி சொன்னா ஒரு கேள்வி பதில் வெளிவாக நீங்கள் முடிவெடுக்க நினைக்காதீங்க. அதுல அதிகமா விளைக்கிற முடியாது. நடைமுறை சிக்கல் என்ன, தேவை என்ன, பிரச்சனை என்ன என்பதெல்லாம் விளங்கி உங்களுக்கு பதிலளிக்க முடியாது. அதை ஒன் டு ஒன்னு பேசி உட்கார்ந்து கேட்டு தெளிவுபடுத்தினா மட்டும்தான் வரக்கூடிய சிக்கல்கள் அத்தனைக்கும் தீர்வை தர முடியும். ஆகையினால நீங்க முழுமையான தீர்வை எதிர்பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா நம்ம மேலும் தொடர்பு கொள்ளுங்க, அந்த விவரத்தை கொடுங்க. நம்முடைய நிர்வாகிகள் நீங்க எந்த பகுதியில் இருக்கிறீங்க, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நம்ம மக்களை போய் பார்த்து சந்திச்சு ஆலோசித்து உங்களுடைய பிரச்சனைக்கு மார்க் அடிப்படையில் ஒரு நல்ல சுமூகமான ஒரு தீர்வை எட்டுவதற்குரிய வாய்ப்புகளை நம்ம ஏற்படுத்தி தரலாம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் உங்களுக்கு நன்மையை நாடுவான். நாங்களும் உங்களுக்காக வேண்டி பிரார்த்தனை செய்கிறோம்.